ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் சரத். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, புதுசாக நம்ம ஒரு display tank இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். சிக்ஸ் எம்எம் கிளாஸில் வந்து three feet tank, three feet length, one feet width, one one point five feet வந்து ஹைட்டு, அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிஃப்னர் பிளேட்டோடு போட்டு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பாட்டமில் ஸ்டிஃப்னர் கொடுத்துருக்கோம், டாப்லையும் டிஃப் ஸ்டிஃப்னர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டேங்க் எந்த வந்து பாதிப்பும் வராது, அந்த மாதிரி அளவுக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இன்னொரு மா டிஸ்பிளே டேங்க் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ப்ளூவி ப்ளஸ் வந்து மிஸ்டர் பிங்க் இருக்குது. ப்ளூவிங்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்டியும், அப்புறம் பிங்க்குங்கிறது எஃப் டூ கம்ஃபாவும் ரெட் பேஸும் அவைலபிளாக இருக்குது. அந்த ரெட் பேஸ் kamfa வந்து மான்ஸ்டர் காக்கில் இருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது அப்டேட் பண்ணுற டிஸ்பிளே டேங்கில் பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் காக் தாய் சில்க்கும் அப்புறம் வந்து ஜம்போ ஜீன் வந்து எஸ்ஆர்டியை நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாட்டரில் இது பண்ணிவிட்டு அப்புறம் வந்து செட்டில் பண்ணிட்டு தான் நம்ம ஃபிஷ்ஷை வந்து நியூ டேங்க்கில் விடணும். அதுக்காக இந்த மாதிரி செட்டப் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணுற என் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணி என்கிட்ட ஃபிஷ் எடுத்துகிட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி. நீங்கள் எப்படி என்னை நம்புறீங்க, நானும் உங்களுக்கு அதே மாதிரி ஜென்யூனாக இருப்பேன். வாங்க நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க மான்ஸ்டர் காக் தாய் சில்க் பார்த்தீங்கன்னா இவன் பேர் தான் ஷேடோ. இவன் வந்து பார்த்தீங்கன்னா செம குவாலிட்டியாக இருக்கான். இதோட ப்ரைஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருந்துச்சு. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. என்னை நம்பி எல்லாம் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப thanks எல்லாத்துக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜம்போ ஜம்போ ஜீன் srd நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ஜம்போ ஜீன் srd வந்து ஸ்பைக்ஸ்ன்னு நம்ம பேர் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அந்த ஜம்போ ஜீன் srd இதுதான், அதனால தான் ஸ்பைக்ஸ்ன்னு பேர் வச்சுருக்கோம். செம குவாலிட்டியாக இருப்பாங்க. வாட்டர் கிளாரிட்டி எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா செம செமையாக இருக்குது. ஏன்னா புதுசாக நம்ம வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து நான் இன்னும் ஸ்பாஞ்ச் ஃபில்ட்ரு அந்த சின்ன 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 செட்டப் பண்ணணும். இந்த வீக்கெண்டு நம்ம பண்ணலாம் பிளான் பண்ணியிருக்கேன். இதை நம்ம ஃபுல் டேங்க்கு உங்களுக்கு வந்து ஸ்டாண்டு, டாப்பு, டேங்க் எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம வேளச்சேரி நியர்பையில் உங்களுக்கு பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் அப்படி இல்லை, நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு டிஸ்பிளே டேங்க் வேணும், நல்லா பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஃபிஷ்லேருந்து டேங்க்லேருந்து எல்லா அக்சசரிஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபிஷ் டேங்க் வச்ச பிறகு பார்த்திங்கன்னா நம்ம பசங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. எல்லாம் போய் ஃபிஷ் டேங்கே பார்த்துட்ருக்காங்க. நம்ம ஜிப்சி எப்போவுமே நல்ல இதில் ஸ்பெஷல் தான், எல்லா ஃபிஷ்ஷும் வந்து பார்த்துனே தான் இருப்பாள். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஜிப்சி மட்டும் இல்லை, எல்லா பேரும் போய் பார்த்துட்டு இருக்காங்க ஃபிஷ்ஷை. அவங்களுக்கு பார்த்து அவங்க ஒரு மூமெண்ட் இருக்கனால அவங்க வந்து அதோட ஈர்ப்பு ஏற்பட்டு அதுக்குள்ளே விளாண்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சென்னை சரௌண்டிங் இல்லை வேளச்சேரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து நம்ம வந்து டேங்க்கு ப்ளஸ் ஃபிஷ்ஷு எல்லா அக்சசரிஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கம்ஃபாஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. kamfa ப்ரைஸ் வந்து இந்த வீக் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் வந்துடும். எல்லாமே நம்ம ஸ்டேட்டஸ் வைப்போம். ஏன் புதுசாக பி பிகினர்ஸ்க்கு என்னென்ன பண்ணணும், உங்களுக்கு என்னென்ன எப்படி ப்ரிகாஷன் பண்ணணும் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். ஒவ்வொரு வீடியோலையும் அந்த வீடியோ லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இப்போ மறக்காமல் பாருங்கள். இப்போ வந்து அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு டேங்க் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நெக்ஸ்ட்டு வந்து மிஸ்டர் பிங்கை விடலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த மிஸ்டர் பிங்க் வந்து உள்ளே போட்டு அவங்களுக்கு வந்து ப்ரீடிங் செட்டப் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நீங்கள் பிரின்ஸ் மிஸ்டர் பிங்கையும் நீங்கள் ப்ளூவையும் பார்க்கணுன்னா அந்த இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த இது ரெண்டு பேர் தான். இந்த ரைட் சைடு இருக்கிறவன் ப்ளூவியும் லெஃப்ட் சைடு இருக்கிற வந்து மிஸ்டர் பிங்க்கு பார்த்தீங்கனாலே தெரியும். மிஸ்டர் பிங்க்குக்கு இன்னும் வந்து நல்லா ஸ்பேஸ் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ரிசல்ட் செமையாக இருக்கும். மா ஹாக் வந்து மான்ஸ்டர் காக் வந்து நல்லா சூப்பராக வரும். ப்ளஸ் அது வந்து மான்ஸ்டர் காக்காக வராது, ஹேமர் ஹெட்டாக வரும். நீங்கள் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம் அவங்க எப்படி இருக்கான்னு. கண்டிப்பாக நம்ம செப்பரேட் டேங்க்கில் போட்ட பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுவேன் ஒன் ஆர் டூ வீக்ஸில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜென்யூனாக நம்ம பண்ண ஆர்டருக்கு நீங்கள் என்ன ஃபிஷ் ஆர்டர் பண்ணீங்க அதே ஃபிஷ்ஷை நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். ஒரு சிலர் வந்து ஆர்டர் பண்ண பிறகு ப்ளேஸ் பண்ண பிறகு என்கிட்ட வேணாம், எனக்கு எமர்ஜென்சி, எனக்கு பைசா அனுப்புங்கன்னு நொய் நொய் நொய்ங்கிறாங்க. அவங்களுக்கும் நம்ம பைசா அனுப்பிடுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி கேட்டுனே இருக்கும்போது நமக்கு சங்கடமாக இருக்குது, அதனால் நமக்கு கொடுத்துட்றோம். ஏன் நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஃபிஷ்ஷை நம்ம சோல்டுன்னு போட்ட பிறகு இன்னொரு அந்த ஃபிஷ்ஷை நம்ம எப்படி சேல்ஸ் பண்ண முடியும்? நம்ம கஸ்டமர் நம்ப மாட்டாங்களா? அதனால சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.